இந்த ஆபத்தான காரியம் நம்மோட தலையிலையா அமரணும்? அரைக்கதவு மெதுவா திறந்துச்சு. பரஞ்சோதி கிட்ட இருந்து அபகரிச்சுட்டு வந்திருந்த ஓலைய கவனமா படிக்க தொடங்குனான். மூக்க துணியால மூடிட்டு வஜ்ரபாகு அந்த அறைக்குள்ள நுழைஞ்சான். வஜ்ரபாகுங்கிறவர் யாரு உங்களுக்கு தெரியுமான்னு வஜ்ரபாகு சாவகாசமான குரல்ல, தம்பி பொறு, வேலை கைப்பற்றுவதற்கு பதிலா பொறுமையை கைப்பற்று. நாங்க ஒன்னும் பேய் பிசாசு இல்ல. பிசாசு சொப்பனம் கண்டீரான்னு என்ன பரிகாசம் செஞ்சையே. நீ பிசாசு சொப்பனத்தை கண்டு அலறிய அலறல்ல இந்த விடுதியில் இருக்கிற எல்லாரும் அல்லவா எழுந்திருக்க வேண்டியதா போயிடுச்சு அப்படின்னு சொன்னான். பரஞ்சோதி தான் அத்தகைய கனவு கண்டது உண்மைங்கிற எண்ணத்தினால வெட்கம் அடைஞ்சு ஒரு அசட்டு சிரிப்பை சிரிச்சான். அதுக்கப்புறமா, பொழுது விடிஞ்சிடுச்சா, புறப்படலாமா அப்படின்னு கேட்டுக்கிட்டே எழுந்தான். ஆ அழகுதான். இப்ப அர்த்த ராத்திரி விடுதியில பத்திரமா படுத்திருக்கிறப்பவே இப்படி பயந்து உளறுகிறவன் நடுநிசையில தனி வழியா எப்படி போவ? அப்படி போகிறதா இருந்தா அம்மா அம்மான்னு கனவுல அலறுனியே, அந்த புண்ணியவதி எங்க இருக்கிறான்னு சொல்லிட்டாச்சு போ. பிள்ளையுடைய கதியை பத்தி அன்னைக்கு செய்தியாச்சு சொல்லி அனுப்புறோம் அப்படின்னு சொன்னான் வஜ்ரபாகு. இந்த வார்த்தைகள் எல்லாம் கூரிய முட்களை போல பரஞ்சோதியோட உள்ளத்துல சுரீல் சுரீல்னு தச்சுது. ஆமா, நீங்க நேத்து சாயங்காலம் பயங்கரமான கதைகளை சொன்னீங்க இல்லையா, அதனாலதான் சொப்பனம் காணும்படி ஆயிடுச்சு அப்படின்னு பரஞ்சோதி சமாதானம் சொன்னான். சரி சரி போகட்டும், இனிமேலாச்சும் கொஞ்ச நேரம் நிம்மதியா தூங்கு, இந்த தீபம் இங்கேயே இருக்கட்டும்னு சொன்னா வஜ்ரபாகுங்கிற அந்த வீரன். அவ்விதமே தீபத்தை வச்சுட்டு வஜ்ரபாகுவும் விடுதி தலைவனும் அங்கிருந்து போனாங்க. அவங்க அங்கிருந்து போனதுக்கு அப்புறமா பரஞ்சோதி கண்களை மூடிட்டு தூங்க பார்த்தா. ஆனா தூக்கமே வரல. புரண்டு புரண்டு படுத்தா, எந்திரிச்சு உட்காந்தா, மறுபடியும் படுத்தா. அப்படியும் தூக்கம் வரவே இல்லை. அவங்க வச்சுட்டு போன தீபம் வேற ஒரு பக்கம் அவனோட கண்களை கூச செஞ்சுது. விளக்க அணைச்சிடலாமான்னு ஒரு கணம் நினைச்சான். உடனே இன்னொரு நினைவு பளிச்சுன்னு தோணுச்சு. எந்திரிச்சு உட்கார்ந்து தலைமாட்டுல துணியை சுத்தி வச்சிருந்த மெல்லிய சிறு மூங்கில் குழாயை எடுத்தான். அதுக்குள்ள இருந்த ஓலை கற்றைய வெளியில எடுத்து தீபம் வச்சிருந்த இடத்துக்கு பக்கத்துல போய் உட்கார்ந்தான். ஓலைய பிரிச்சு வச்சுட்டு உத்து பார்த்தான். ஆஹா, என்ன ஏமாற்றம்! அதுல ஏதோ எழுதி இருந்துச்சு. ரொம்ப நெருக்கமா எழுதி இருந்துச்சு. ஆனா என்ன எழுதி இருந்துச்சு அதுதான் தெரியல. அதுல எழுதி இருந்தது தமிழ் எழுத்து இல்ல, சமஸ்கிருதமோ பிராகிருதமோ பாலி பாஷையோ தெரியல. ஆஹா, கல்வி ஒருவனுக்கு எவ்வளவு அவசியமானது! தாய் பாஷை ஒன்று மட்டும் தெரிஞ்சா கூட போதாது, ஒரு தேசத்துல வழங்கப்படுற மற்ற பாஷைகளும் தெரிஞ்சிருக்கணும். இத்தனை காலமா கல்வி பயிலாம, அதிலும் தமிழை கூட நல்லா பயிலாம காலம் கழிச்சிட்டதை நினைச்சு பரஞ்சோதி அப்ப வருத்தப்பட்டான்.
இத்தனை காலம் கழிச்சு காஞ்சிக்கு கல்வி பயிலுறதுக்காக கிளம்பி வந்தோமே, அதாச்சும் நடந்துச்சா? நாம வந்த சமயத்துல தானா இந்த யுத்த குழப்பங்கள் எல்லாம் வரணும்? இந்த ஆபத்தான காரியம் நம்மோட தலையிலையா அமரணும்? இப்படி எண்ணமிட்டு கொண்டே இருந்தப்ப பரஞ்சோதிக்கு தூக்கம் வர மாதிரி இருந்துச்சு. கண்ணமைகள் கனத்து தாமாகவே மூடிக்கொள்ள பார்த்துச்சு. தீபத்தடியிலிருந்து எழுந்து ஏற்கனவே படுத்திருந்த மேடைக்கு போக பரஞ்சோதி நினைச்சா. ஆனா அந்த எண்ணத்தை கூட அவனால நிறைவேற்ற முடியல. தூக்க மயக்கம் அவனையும் மீறி மேலோங்குச்சு. அப்படியே தரையில படுத்தான். கொஞ்ச நேரத்துல நினைவற்ற நிலைய அடைஞ்சா. அவனோட கையிலிருந்து நழுவிய ஓலை தரையில கிடந்துச்சு. சற்று பொறுத்து அரைக்கதவு மெதுவா திறந்துச்சு. வஜ்ரபாகு ஓசைப்படாம உள்ள வந்தா. தரையில கிடந்த ஓலை சுருளை எடுத்துட்டு அறையுடைய கதவை மறுபடியும் சாத்திட்டு வெளியேறினான். வெளியேறிய வஜ்ரபாகு இரண்டு மூன்று அறைகளை கடந்து போய் விடுதியுடைய ஒரு மூலையில இருந்த பெரிய அறைக்குள்ள புகுந்தான். அங்க குத்து விளக்கு ஒண்ணு எரிஞ்சிட்டு இருந்துச்சு. அதுக்கு பக்கத்துல உட்கார்ந்து பரஞ்சோதி கிட்ட இருந்து அபகரிச்சுட்டு வந்திருந்த ஓலைய கவனமா படிக்க தொடங்கினான். முதல்ல கொஞ்ச நேரம் அவன் ஏட்டையே உத்து பார்த்துட்டு இருந்தான். அப்ப அவனோட புருவங்கள் நெறிஞ்சுது, நெற்றி சுருங்குச்சு. சில சமயம் மேல நிமிர்ந்து கூரைய நோக்கிய வண்ணம் யோசிச்சான். சில சமயம் கையை நெரிச்சிட்டு பூமியை நோக்கிய வண்ணம் சிந்திச்சான். கொஞ்ச நேரம் தீபத்தை உத்து நோக்கிட்டு இருந்தான். கடைசியா அவனுடைய முகம் பளிச்சுன்னு மலர்ந்துச்சு. உடனே விரைவாகவும் உற்சாகத்துடனும் அந்த ஓலைக்கட்டிலிருந்து நாலு ஏடுகளையும் படிச்சு முடிச்சான். அதுக்கப்புறமா பக்கத்துல வச்சிருந்த வெற்று ஓலையில நாளை எடுத்து அதே அளவுல கத்தரிச்சு வச்சுட்டு எழுத தொடங்கினான். துரிதமா எழுதி முடிச்சுட்டு பரஞ்சோதி கொண்டு வந்திருந்த ஓலையையும் இதையும் ஒப்பிட்டு நோக்குனான். பரஞ்சோதியுடைய ஓலைய அந்த இடத்துலயே பத்திரப்படுத்தி வச்சுட்டு தான் எழுதிய ஓலையுடனே பரஞ்சோதியுடைய அறையை நோக்கி போனான். அங்க பரஞ்சோதி இன்னும் தீபத்துக்கு பக்கத்துல மயங்கி கிடக்கிறதையும் தீபம் அணையிற தருவாயில இருக்கிறதையும் பார்த்தான். அந்த அறையில அப்ப லேசான ஒருவித அபூர்வமான மணம் கமழ்ந்துட்டு இருந்த புகை சூழ்ந்துச்சு. மூக்க துணியால மூடிட்டு வஜ்ரபாகு அந்த அறைக்குள்ள நுழைஞ்சான். ஓலை முன்னாடி எங்க கிடந்துச்சோ அந்த இடத்துலயே இப்ப தான் கொண்டு வந்த ஓலையை போட்டுட்டு தீபத்துல பற்றி எரிஞ்சிட்டு இருந்த திரிய உள்ளுக்கு இழுத்து எண்ணெயில நனைச்சு அணைச்சான். இவ்வளவையும் அதி சீக்கிரமா செஞ்சுட்டு மறுகணமே அந்த அறையை விட்டு வெளியேறினான். மறுபடியும் தன்னோட அறைக்கு போய் வஜ்ரபாகு பரஞ்சோதி கிட்ட இருந்து தான் அபகரிச்ச ஓலைய இன்னொரு தடவை நல்லா படிச்சு பார்த்துட்டு அதை ஏடு ஏடா எடுத்து விளக்குடைய ஜுவாலையில காட்டி தகனம் செஞ்சான். அப்படி தகனம் செஞ்சுட்டு இருந்தப்ப அவனோட உள்ளம் தீவிரமா சிந்தனை செஞ்சுட்டு இருந்துச்சு அப்படிங்கிறத அவனோட முகக்குறி காட்டுச்சு. நாலு ஏடுகளையும் எடுத்து சாம்பலாக்குனதுக்கு அப்புறமா இன்னும் நாலு வெற்று ஏடுகளை எடுத்து எழுத்தாணியினால எழுத தொடங்குனான். முன்ன மாதிரி இந்த முறை இவன் வேகமாகவும் இடைவிடாமலும் எழுதல. இடையில நிறுத்தி நிறுத்தி யோசிச்சு எழுதுனான்.
அவன் எழுதி முடிச்சு ஓலை ஏடுகளை குழாயில போட்டப்ப பல பலன்னு கிழக்கு வெளுத்துச்சு. உச்சி வானத்துக்கு கொஞ்சம் மேல காணப்பட்ட பாதி மதி பிரகாசத்தை இழந்து பாண்டுவர்ணம் அடைஞ்சிட்டு இருந்துச்சு. விண்மீன்களோ ஒளி குன்ற தொடங்குச்சு. பட்சிகளுடைய தனி குரல்கள் அங்கொன்னும் இங்கொன்னுமா கேட்க தொடங்குச்சு. பரஞ்சோதி கண் விழிச்சு பார்த்தப்ப அறைக்குள்ள பலகணி வழியா உதய நேரத்துடைய இளம் வெளிச்சம் வந்துட்டு இருந்துச்சு. பக்கத்துல தரையில கிடந்த ஓலைய அவன் ஆர்வத்தோடு தாவி எடுத்துட்டு அதை உடனே குழாயில போட்டு இடுப்புலையும் சொருகிட்டான். முதல் நாள் ராத்திரியில அவன் பயங்கர கனவு கண்டது, வஜ்ரபாகுவும் விடுதி தலைவனும் வந்து விளக்கு வச்சுட்டு போனது, தூக்கம் பிடிக்காம விளக்கண்ட வந்து ஓலைய படிக்க தொடங்குனது, கண்ணை சுத்திட்டு தூக்கம் வந்தது, இதெல்லாம் அவனோட நினைவுக்கு வந்துச்சு. இன்னமும் அவனுடைய தலை லேசா சுத்திட்டு தான் இருந்துச்சு. வயிற்றுலையும் கொஞ்சம் சங்கடம் இருந்துச்சு. ஏதோ ஒரு அபூர்வமான வாசனை அந்த அறையில சூழ்ந்திருப்பதையும் அவன் உணர்ந்தான். ஆனா இதிலெல்லாம் அவனோட கவனம் ரொம்ப நேரம் நிக்கல. ஓலைய தரையில போட்டுட்டு இவ்வளவு நேரம் தூங்கிட்டோமே, என்ன அசட்டுத்தனங்கிற எண்ணத்தினால ஏற்பட்ட வெக்கம் மற்ற நினைவுகளை எல்லாம் போக்கடிச்சுது. அதே சமயத்துல குதிரையுடைய காலடி சத்தம் அவனுடைய காதுல விழுந்துச்சு. விழுந்தடிச்சு எந்திரிச்சு வாசப்பக்கமா போனான். அங்க விடுதி தலைவனும் காவலர்களும் நின்று கொஞ்ச தூரத்துல போயிட்டு இருந்த குதிரையை பார்த்தவனும் இருக்கிறத பார்த்தான். ஓஹோ, வஜ்ரபாகுவா போறாரு, அதுக்குள்ள புறப்பட்டுட்டாரா அப்படின்னு பரஞ்சோதி வினவியதை கேட்டு அவங்க அவன் பக்கமா திரும்பி பார்த்தாங்க. குதிரை கண்ணிலிருந்து மறைஞ்சதுக்கு அப்புறமா, ஐயா, வஜ்ரபாகுங்கிறவர் யாரு உங்களுக்கு தெரியுமான்னு பரஞ்சோதி காவலர்களை பார்த்து கேட்டா. என்ன, உன்னை கேட்டு தெரிஞ்சுக்கலான்னு தானே நாங்க நினைச்சிருந்தோன்னு காவலர்கள்ல ஒருத்தர் சொன்னான். இன்னார்னு தெரியாமலா நேத்திக்கு ராத்திரி அவருக்கு அவ்வளவு மரியாதை செஞ்சீங்கன்னு பரஞ்சோதி கேட்டா. காரணம் இல்லாமல்லாம் மரியாதை செய்யல, அவர்கிட்ட சிங்கமுத்திரை போட்ட லட்சணம் இருந்துச்சே, உனக்கு தெரியாதான்னு காவலன் கேட்டான். சிங்க லட்சணைனா அதுல என்ன விசேஷம்னு பரஞ்சோதி கேட்டான். ரொம்ப முக்கியமான ராஜாங்க காரியமா போறவங்க சிங்க லட்சணம் வச்சிருப்பாங்கன்னு காவலன் சொன்னான். காவலர்கள்ல ஒருத்தன், ஆமா அவர் யாரா இருக்குன்னு இன்னொருத்தனை பார்த்து கேட்டான். அமைச்சர்கள்ல ஒருவரா இருக்கலான்னு இன்னொருத்தன் சொன்னான். சேனாதிபதி கலிப்பகையை நீக்கிட்டு இன்னொரு சேனாதிபதியை சக்கரவர்த்தி அனுப்ப போவதா கேள்வி. புதிய சேனாதிபதியா இருந்தாலும் இருக்கலான்னு ஒருத்தன் சொன்னான். சேனாதிபதியை மாத்துறதுக்கு என்ன காரணம் உனக்கு தெரியுமான்னு விடுதி தலைவன் கேட்டான். வேற காரணம் வேணுமா? வாதாபி சைனியம் வடபெண்ணைய நெருங்கிட்டதா கேள்வி. அப்படி இருக்க நம்முடைய சேனாதிபதி வடக்கு மண்டலத்து சைனியத்தை இருந்த இடத்துலயே வச்சுட்டு இருக்கிறது போதாதான்னு இன்னொருத்தன் சொன்னான். சக்கரவர்த்தி கிட்ட யோசனை கேட்கறதுக்காக சேனாதிபதி கலிப்பகை காஞ்சிக்கே போயிருக்காராமே, அதனாலதான் சக்கரவர்த்திக்கு கோபமா, நீ சேனாதிபதி பதவி வகித்தது போதும்னு சொல்லிட்டாராம். இப்படி அவங்க பேசிட்டு இருந்தாங்க. இந்த சம்பாஷணையை கேட்டுட்டு இருந்த பரஞ்சோதி, ஐயா என்னோட குதிரை எங்க, நானும் கிளம்பணும்னு சொன்னான். பரஞ்சோதியை பத்தி அவங்க இன்னும் கொஞ்சம் விசாரிச்சுட்டு, நீ எங்க போற அப்படின்னு கேட்டாங்க. வடபெண்ணை கரையில் இருக்கிற பௌத்த மடத்துக்கு போகணும், இன்னும் எவ்வளவு தூரம் இருக்கும் அப்படின்னு பரஞ்சோதி கேட்டான்.
அவங்க வஜ்ரபாகு போன அதே திசையை காட்டி, இந்த வழியில போனா உச்சி வேளையில வடபெண்ணையே சேரலாம், அங்கிருந்து கரையோடு மேற்க போகணும், போனா பாபாக்னி நதி வடபெண்ணையோடு கலக்கிற இடத்துல பௌத்த மடம் இருக்குது அப்படின்னு சொல்லி அவனோட குதிரையையும் கொடுத்தாங்க. பரஞ்சோதி குதிரை மேலே ஏறி கிளம்புனப்ப, அடடா, வஜ்ரபாகுவும் இதே வழியில போகிறவராய் இருக்க கொஞ்சம் முன்னாலேயே எழுந்து அவருடனே கிளம்பாம போனனே, அவர் கூட போயிருந்தா வழி பயணம் எவ்வளவு உற்சாகமா இருந்திருக்கும், களைப்பே தெரியாம கதை கேட்டுட்டே ஆனந்தமா பிரயாணம் செஞ்சிருக்கலாமே அப்படின்னு நினைச்சான்.